வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம துபாயில் கார்டனியா கம்பெனியோட ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோம். அசீஸோட ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலோட நீங்கள் துபாயில் சிவில் ரிலேட்டடான வீடியோவை நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவேன். கண்டினியூவாக இணைஞ்சிருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கண்டினியூவாக வீடியோ அப்டேட் பண்ணுறேன், சிவில் ரிலேட்டடான video.
Posting project engineer, Gardenia company, துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 7 to 9 years experience இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company construction manager, job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. 21ஆம் தேதி ஷார்ட் அவுட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் மெயில் பண்ணுங்கள். Gardenia company site engineer, job location துபாயில் டிப்ளமோ அல்லது பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்லையும் ஹைரைஸ் பில்டிங்லையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். 11ஆம் தேதி இன்டர்வியூ இருக்கும். Posting QC engineer, job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் கியூசி இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் மெயில் பண்ணும்போது 21ஆம் தேதி ஷார்ட் அவுட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. கார்டனியா கம்பெனியில் கியூசி இன்ஸ்பெக்டரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில் டிப்ளமோ அல்லது சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் கியூசி இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ண மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். Gardenia company land surveyor, job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டோட்டல் செக்ஷன்லையும் லெவலிங் மிஷின்லையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லையும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company HS officer அல்லது சேஃப்டி ஆஃபீஸரு, எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி நெபோஷ் பண்ணுற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். சேஃப்டி ஆஃபீஸராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் 15 இயர்ஸ் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்க.
Gardenia company male nurse, job location துபாயில். பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும். டிஹெச் லைசன்ஸ் இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company male nurse, job location துபாயில். BSc Gardenia company logistic supervisor, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 5 to 7 years experience இருக்கணும். லொஜிஸ்டிக் ஃபோர்மேனாகவும் சூப்பர்வைசராகவும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். 21ஆம் தேதி இன்டர்வியூ இருக்கும். நீங்கள் அதுக்கு முன்னாடி மெயில் பண்ணுங்கள். போஸ்டிங்கு ப்ரொக்யூமெண்ட் இன்சார்ஜ் அல்லது இன்ஜினியர் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். Gardenia company 5 years experience இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். 11ஆம் தேதி இன்டர்வியூ இருக்கும். அதுக்கு முன்னாடி மெயில் பண்ணுங்கள். அசீஸ் டெவலப்பரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிளானிங் இன்ஜினியர் தேவைப்படுறாங்க. பிஇ சிவில் இன்ஜினியரிங் பிரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Aziz developer posting door fixing supervisor, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இது டைரக்ட் அசீஸ் டெவலப்பரு. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ரெசியூமு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணுங்கள். இதில் குவாலிஃபையானவங்க நைட் ஷிஃப்டில் டெவலப்பருக்கு சேம் ஒர்க் பண்ணுவாங்க. அதனால் இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். இதில் குவாலிஃபையானவங்க நைட் ஷிஃப்டில் டெவலப்பருக்கு சேம் ஒர்க் பண்ணுவாங்க. அதனால் இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க போஸ்டிங்கு சூப்பர்வைசரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இருக்குது. இதில் குவாலிஃபையான சூப்பர்வைசர் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு சூப்பர்வைசரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். Any posting BM modeller, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது. டெவலப்பரு அசீஸ் டெவலப்பரு. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் மெயில் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்டர்வியூக்கு கால் பண்ணுவாங்க. Posting B Aziz developer, posting interior designer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிசைன் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள்.
Posting landscaping engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். லேண்ட்ஸ்கேப்பிங் இன்ஜினியராக 3 to 5 years work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Posting electrical design engineer, job location துபாயில். பிஇ அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். டிசைன் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 3 to 5 years design ஃபீல்டில் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Aziz developer, direct recruitment. Aziz developer posting senior electrical design engineer, job location துபாயில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். டிசைன் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Aziz developer posting senior hospital design engineer, job location துபாயில். BE civil engineer design architect முடிச்சிருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியிலையும் அல்லது வாட்ஸ்அப் நம்பர்லேயும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அசீஸ் டெவலப் கார்டனியா கம்பெனியில் வாட்டர் ப்ரூஃபிங் சைட் இன்ஜினியர் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years water ப்ரூஃபிங்கில் work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். கார்டனியா கம்பெனியில் posting water proofing construction manager, job location துபாயில். பிஇ அல்லது டிப்ளமோ இன்ஜினியர் முடிச்சிருக்கணும். 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜர் ட்ரை பண்ணுங்கள். Posting water proofing construction manager, job location Gardenia company specialist, fit out specialist, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபிட் அவுட் ப்ராஜெக்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company document controller, job location துபாயில். பிஇ எனி டிகிரி முடிச்சிருக்கணும். டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இல்லை குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company document controller, job location துபாயில். BE any project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இசிசி கம்பெனி அல்குஸ்ல இருக்குது. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள்.
GCC company site engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 7 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சைட் இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். GCC China 18th railway MEP project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் வச்சிருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில். மறக்காமல் மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் பேல இவங்க அட்ரஸ் இருக்குது, டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். China 18th railway posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 7 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஹைரைஸ் பில்டிங்லையும் ஸ்ட்ரக்சர்லையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்க. இன்றைக்கு துபாயில் தங்கத்தோட நிலவரம் 24 கேரட்டு 321.25 ஃபில்ஸு, 22 கேரட்டு 297.50 ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு 23 ரூபா 30 கிராம்ஸு.
உங்களுக்கு சிவில் ரிலேட்டடான வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல்லையே நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு அதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பயனுள்ள தகவல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவலை மற்றவங்களுக்கு பகிர்றது மூலமாக உங்களுக்கு நன்மை வந்து சேரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, உங்களுக்கு பயன் இல்லை, பட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்கும். யாருக்கு இது பயனுள்ளதாக தெரிஞ்சால் மறக்காமல் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இது பயன் இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.